வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி நண்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக துலாத்திற்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்த ராகு 5ஆம் இடத்திற்கும், உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருந்த கேது 11ஆம் இடம் லாபஸ்தானத்திற்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு புத்திர தடையை கொடுத்துருவாரா அப்படின்ட்டு பயப்பட தேவையில்லை. ஏன்னா குரு பார்வை இந்த ராகுக்கு இருக்கிறதுனால அதிர்ஷ்ட வாய்ப்புகளும், அதே போல் புதிதாக திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பெறக்கூடிய அமைப்பும், அதுவும் நீண்ட நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு மருத்துவ முறையில் குழந்தை பெறக்கூடிய அமைப்பையும் இப்போ தருவார். சொத்து ரீதியில் நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. நீண்ட நாளாக வந்து ஒரு சொத்தை வாங்கி போட்டுட்டு அது விற்க முடியல, இல்லை பூர்வீக சொத்தை கொடுத்துட்டு இல்லை வேறு இடத்திற்கு நம்ம போகலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருமே இந்த ராகு பெயர்ச்சி சாதகமான ஒரு முறையில் அமையும். அதே போல் 12ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான், கேது வெளிதூர பயணங்களையும், அதே போல் தேவையில்லாத விரய செலவுகளையும், விரய செலவுகள் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட ஒரு புதுசாக ஒரு விசேஷம் இது போன்ற அமைப்புகளுக்கு நம்ம வந்து ஒரு செலவு பண்ணோம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த 12ஆம் இடத்துல இருந்த கேது ஒரு தடையாக இருந்தார். அவர் லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். சிம்மம் அவருக்கு ஏற்ற ஒரு இடம்தான் கேது. ராகு காட்டிலும் கேது இருப்பது நன்மை அளிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வகையில் பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் தான் அவர் வர்றாரு. நிதானத்துடன் கூடிய ஒரு லாபத்தை கண்டிப்பாக இங்கே கேது தருவார். இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய அமைப்பும் சாதகமான ஒரு அமைப்பில் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து குரு புதனுடன் இணையிறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போதுங்க. அடுத்ததாக நாம் பார்க்கும் பொழுது குருவின் பார்வையும் உங்களுடைய ராசியின் மீது வீழ்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம், உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒரு சாதகமான ஒரு அமைப்பு துலாம் ராசி நண்பர்கள் பெற போகிறீங்க. அடுத்ததான் இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.